உங்களுக்கு உங்க கணவர் தவிர வேற யாருக்குடியாத தொடர்பு இருக்கா அப்ஜெக்ஷன் அவர் நம்ம டிஃபென்ஸ் லாயர் அவர்கள் கேஸ்க்கு சம்பந்தம் இல்லாம கேள்வியில கேக்குறது இல்லாம சாட்சியை குழப்பி அவமரியாதையே நடத்துக்கிறார் இந்த கேஸ்ல இந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது இந்த விஷயத்தை வச்சுதான் அப்ப என்னோட கட்சிக்காரருக்கு தண்டனை வழங்கப்பட்டது அதனால இந்த சாட்சியை விசாரணை பண்றது இந்த வழக்குக்கு அவசியமானதுக்கான கோட்டார் அவர்களே அப்ஜெக்ஷன் ஓவர் ரூல் தேங்க் யுவர் ஆனோ இப்ப சொல்லுங்க மேடம் உங்க கணவரை தவிர உங்களுக்கு வேற யாரு கூடயாவது தொடர்பு இருந்துச்சா இல்ல எனக்கு என் கணவரோட மட்டுமே கலைஞன் இருக்கு அப்ஜெக்ஷன் யுவர் ஆனும் சாட்சி குண்டுல நிக்கிற மிஸ்டர் ஷால்னிக்கு ரெண்டு திரவ திருமணமா டைவஸ் ஆயிருக்குறதுக்கு உண்டான ஆதாரம் எங்ககிட்ட இருக்கு கோட்டார் அவர்கள் அதனை பரிசீலுக்கு மாறி கேட்டு தோக்கிறீங்க சொல்றீங்க எனக்கு என்கிட்ட நாயக ஜாக்கல அப்போ ஒரு தடவ ஆயிருக்கா உண்மையை ஒத்துக்கோங்க மிஸ்டர் ஷால்னி கோட்டார் ஆதாரங்களை பார்த்தா நீங்க பொய் சொன்ன விஷயம் தெரிஞ்சு போயிடும் கோர்ட்ல பொய் சாட்சி சொன்ன குற்றத்துக்காக உங்களுக்கு மூணு வருஷம் ஜெயில் பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அம்மா ஜெயிலா நான் உண்மையே சொல்லிடுறேன் எனக்கு ஏற்கனவே கான்ட்ராக்டர் நாகராஜோட கல்யாணம் ஆயிடுச்சு ஆனா ரெண்டு வருஷம் முடியறதுக்குள்ள அவரே எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டாரு அவர் கொடுக்கல யுவர் ஆனர் மிஸ்டர் ஷாலினி அவருக்கு டைவர்ஸ் கொடுத்திருக்காங்க அவருடைய சம்பாத்தியம் இவங்களுடைய ஆடம்பர செலவுக்கு பத்தல வாட் இஸ் திஸ் மிஸ்டர் டிஃபென்ஸ் லாயர் ரிப்போர்ட்ஸ் எங்க

நன்கொடையா அனுச்சிருக்காங்க தான் சம்பாரிச்ச பணத்தை தான் வளர்ந்த அனாத ஆசிரமத்துக்கு தானமா கொடுக்குற அளவுக்கு தயால குடும்பம் இருக்கிற சரஸ்வதி பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் மிஸ்டர் ரோஹித்தை கொலை பண்ணாங்கன்றத நீங்க நம்புறீங்களா இவர் ஆனர் இருபது கோடி சொத்துக்கு அதிபதியான இவங்களுடைய முதலாளி தன்னுடைய முழு சொத்துக்களையும் இவங்க பேர்ல எழுதி வைக்கிறேன்னு சொன்னதுக்கு ஒத்துக்காத சரஸ்வதி பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த கொலையை பண்ணிருக்காங்கன்னு சொன்னா எப்படி நம்ப முடியும் இவரான இதனை பரிசீலிக்கும்படி தங்களை தாழ்மையிடம் கேட்டுக்கொள்கிறேன் தற்சால் இவரான இவரான நம்ம டிஃபென்ஸ் லாயர் பாலசுப்ரமணியம் அவர்கள் காட்டிய ஆதாரங்களின் படி இந்த கொலையை செஞ்சது சரஸ்வதி இல்லைன்றது நிரூபணமானா அப்ப ரோஹித்த கொலை செஞ்ச உண்மையான குற்றவாளி யாருங்கிறத இப்போதை கேள்வி அந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்காம ஏற்கனவே தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்க குற்றவாளியை விடுதலை பண்றது கோர்ட் நடைமுறைக்கு ஏற்றதல்ல இவரான நம்ம இளம் வழக்கறிஞர் அவர்கள் சட்டத்தை திருத்தி எழுதணுங்கிற எண்ணத்தோட இங்க வந்திருக்கிற மாதிரி இருக்கு இதுக்கு இந்த கோர்ட் என்ன சொல்ல போகுது இவரான அந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இருக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி இந்த கோட் இல்லாம நான் பேசுறதுக்கு அனுமதி அளிக்குமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் பகவத்கீதை மேல சத்தியமா நான் சொல்றதெல்லாம் உண்மை உண்மையை தவிர வேற இல்லை புதிதாக விசாரிக்கப்பட்ட சாட்சிகளின் சாட்சி ஆதாரங்களின்படி குற்றம் சாட்டப்பட்ட சரஸ்வதி கொலையாளி என்பது நிரூபிக்கப்படவில்லை அதனால் குற்றம் சாட்டப்பட்ட சரஸ்வதிக்கு ஜாமீன் வழங்கப்படுகிறது மேலும் புதிய சாட்சிகளை முறையாக விசாரித்து போலீசார் அறிக்கை சமர்ப்பிக்கும்படி இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது The court is adjourned for tomorrow. தெரிக்கலாமா உங்களை பத்தி உங்களுக்கு பாலசுப்ரமணியம் அது யாரு பபு பப் அந்த பப் நீ करू

நினைவுகளோட நான் வாழ்ந்துட்டு போயிடுவேன் நான் அனாதையாவே வாழ்ந்தேன் அநாத உனக்கான ஒரு உயிர் காத்திருக்கேன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சது அனுபவிச்சேன் தப்பு பண்ணிட்டேன் உனக்காக நீடல் காத்துக்கிட்டு கொஞ்ச நாள் காத்துட்டு இருக்க மாட்டியா உனக்காக எத்தனை வருஷம் ஆனாலும்